1074ஆம் ஆண்டு மூத்த இசைக்கலைஞர்களால் தொடங்கப்பட்ட பேரவைக்கு முத்தமிழ் பேரவைக்கு மூதறிஞர் கலைஞர் அவர்களால் முத்தமிழ் பேரவை என பெயர் சூட்டப்பட்டு இன்று 51ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. முத்தமிழ் பேரவை தொடங்கியது முதல் இயல் செல்வம், இசைச்செல்வம், நாட்டிய செல்வம் விருதுகளை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் இசைவிழாவில் வழங்கப்பட்டு வருகிறது. மூதறிஞர் கலைஞர் அவர்களால் இருந்த காலம் வரை விழாவிற்கு தலைமை தாங்கி விருது பெற்றோர்களை போற்றி புகழ்ந்து விருதுகளை வழங்கினார்கள். அது மட்டுமில்லாமல் திருவாடுதுறை ராஜரத்னம்பிள்ளை இசைக்குழுவிற்கு கற்றுத்தந்த தன்மான உணர்ச்சியை மதித்து அவர் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் அவர் வழித்தோன்றலாக வருகின்ற இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் ராஜரத்னா விருது வழங்க வேண்டும் என்று மூதறிஞர் கலைஞர் அவர்களால் முடிவு எடுத்து அறிவித்து தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் காலத்தால் அழிக்க முடியாத காவியமாக உயிரோட்டமாக வாழும் மூதறிஞர் கலைஞர் பெயரில் கலைஞர் விருது முத்தமிழ் பேரவையில் வழங்க வேண்டும் என்று தலைவர் தளபதி முடிவெடுத்து அறிவித்து சென்ற ஆண்டு அந்த விருதை புரட்சித் தலைவர் சத்யராஜ் அவர்களுக்கு தலைவர் தளபதி வழங்கினார்கள். இனி ஒவ்வொரு ஆண்டும் இசை விழாவில் கலைஞர் விருது வழங்கப்படும். தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் உங்களுக்கெல்லாம் விருதுகளை வழங்கி உங்களுடைய ஊக்கத்தையும் உணர்வையும் பாராட்டி வாழ்த்த வந்திருக்கிறார் தளபதி, தலைவர் தளபதி அவர்கள். தமிழ்நாட்டில் முதல்வராக பொறுப்பேற்றது முதல் உழைப்பின் உறுதியால் ஒன்றிய அரசை எதிர்த்து நின்று போராடி வருகிறார். இந்தியாவின் அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத தலைவராக, முதல்வர்க்கெல்லாம் முதல்வராக, முன்னுதாரணமாக திகழ்கின்ற முதல்வராக தமிழ்நாட்டிற்கு எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்துள்ள அன்பு பாசம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உண்மையான பாசத்தை காட்ட முதல்வராக, ஏன் மக்களின் மனதில் தனி இடத்தை பிடித்து தமிழ்நாட்டு முதல்வரை நாடு பார்க்கிறது. மக்களின் மனதில் தனி இடத்தை பிடித்த தமிழ்நாட்டு முதல்வரை நாடு பார்க்கிறது. மகிழ்ச்சியாக வாழும் வாழ்க்கையை மக்கள் உணர்ந்து மனம் திறந்து பாராட்டிய படை திறந்து வெற்றி எனும் கனியை தலைவர் தலைவரிடம் தர தயாராகிவிட்டார்கள்.
வெற்றி தலைவர் தளபதியை கைவிடாது என வாழ்த்தி அவரை வருக வருக என வரவேற்கிறேன். முத்தமிழ் பேரவையில் மூதறிஞர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்ட ஏழு செல்வம் விருதை பெற்ற இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களால் கலை உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர்தான் இன்றைக்கு கலைஞர் விருதை பெறப்போகிறவர் நடிகர் நாசர் அவர்கள். அவர் இயற்பெயர் நாசர் முகமது. இயக்குனர் பாலச்சந்தர் இயக்கத்தில் 1985ஆம் ஆண்டு வெளிவந்த கல்யாண அகதிகள் படத்தில் அறிமுகம் நாசர் முகமது என்று பெயர் போடப்பட்டிருந்தது. பிறகு நாளடைவில் கலை உலகத்தரால் நடிகர் நாசர் என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். நடிப்பாற்றலால் குணச்சித்திர பாத்திரமா, வில்லனா, நகைச்சுவை பாத்திரமா எல்லாவற்றையும் ஏற்றி நடத்து பன்முகத்தன்மையோடு சாதனைகளை செய்து கொண்டிருப்பவர்தான் நடிகர் நாசர் அவர்கள். திரைப்பயணத்தில் மூதறிஞர் கலைஞரோடு பயணித்தவர் நடிகர் நாசர் அவர்கள். கலைஞரின் திரைக்கதை வசனத்தில் பாசப்பறவைகள், பொன்னர் சங்கர், மதுரை மீனாட்சி, பாசக்கிளிகள் படங்களில் நடிகர் நாசர் அவர்கள் நடித்தார். கலைஞர் அவர்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதிய மதுரை மீனாட்சி, பாசக்கிளி படங்களை இயக்கியவன் நான். அதில் நடிகர் அவர்கள் நாசர் நடித்தார்கள். அன்புடன் பழகும் பண்பாளராக அவருடைய தோற்றத்தை கண்டு வியந்தவன் நான். நடிகர் அவர்கள் நாசர் அவர்கள் நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு இயக்குனர். அவதாரம் என்ற படத்தை இயக்கியுள்ளார். அவருடைய நடிப்பாற்றலால் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என்ற எல்லா மொழிகளும் நடித்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய உழைப்பால் 500 படங்களுக்கு மேல் நடித்தது மட்டுமல்லாமல் இன்றைக்கும் நடித்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நடிகர் சங்க தலைவராக கலை உலகத்தை கட்டி காக்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வாழ்ந்து வருபவர்தான் நடிகர் நாசர் அவர்கள். 1985இல் அறிமுகமாகி கலை உலகில் கொடி கட்டி பறந்த நேரத்தில் 1996ஆம் ஆண்டு பொதிகை தொலைக்காட்சியில் கலைஞரின் தென்னிப்பாண்டி சிங்கம் ஒளிபரப்பப்பட்டது. அந்த காவிய தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்தவர் தான் நாசர் அவர்கள். பொதிகை தொலைக்காட்சி தொடரில் நடிகர் நாசர் நடிப்பதை பார்த்து கலை உலகமே வியந்தது.
தலைவர் கலைஞர் மேல் இருந்த பாசத்தால், தமிழ் பற்றால் கலைஞரின் தென்பாண்டி சிங்கம் தொடரில் நடித்தவர் நாசர் அவர்கள். நாசர் நடிகர் மட்டுமல்ல, நல்ல சிறந்த பேச்சாளர். மூதறிஞர் கலைஞர் அவர்கள் கற்றுத்தந்த தன்மான உணர்வுகளை தன் பேச்சாற்றலால் மக்களிடம் கொண்டு சேர்ப்பவர்தான் நடிகர் நாசர் அவர்கள். கலை உலகில் காலடி எடுத்து வைக்க முன் தான் வாழ்ந்த எளிமையான வாழ்க்கையை, தான் கடந்து வந்த பாதையை மறந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நாசர் நடிகர் அவர்கள். கலைஞர் விருதை பெற வந்திருக்கும் நாசர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இயல் செல்வம் விருது பெறப்போகிறவர் திருவாரூர்காரர், சிறுப்பிலைக்கு சொந்தக்காரர். பொது மேடைகளிலும் பட்டிமன்றத்திலையும் அறிவார்ந்த கருத்துக்களை அழகு தமிழில் நகைச்சுவையோடு பேசி சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்து மக்களிடம் கொண்டு செல்பவர்தான் திருவாரூர் புலவர் இரா சண்முகவடிவேலன் அவர்கள். இயல் செல்வம் விருதை பெற வந்திருக்கும் புலவர் சண்முகவேலரை வருக வருக என்று வரவேற்று மற்றும் ராஜரத்னா விருதை பெற வந்திருக்கும் நாதஸ்வர மேதை வடுவூர் திரு SNR Krishnamurthy அவர்களையும், இசைச்செல்வம் பெற வந்திருக்கும் கர்நாடக சங்கீத மேதை இசைப்பேரொளி திருமதி வே. காயத்ரி வெங்கட்ராமன் அவர்களையும், நாட்டிய செல்வம் விருது பெற வந்திருக்கும் திருமதி அனிதா குஹா அவர்களையும், நாதஸ்வர செல்வம் விருது பெற வந்திருக்கும் திரு மெய்ஞானம் சகோதரர்கள் TKR Ayyappan, TKR Meenakshi Sundaram அவர்களையும், தவில் செல்வம் விருதை பெற வந்திருக்கும் நாங்கூர் திரு செல்வக்கணபதி அவர்களையும், மிருதங்க செல்வம் விருதை பெற வந்திருக்கும் தஞ்சை திரு முருகபூபதி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கு முத்தமிழ் பேரவை இசை விழா சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் முன்னுரை ஆற்றப்போகிற முத்தமிழ் பேரவையின் தலைவர் ராமானுஜமும் மற்றும் துணைத் தலைவர் கருணாநிதியின் உழைப்பும் முயற்சியும் தான். அவர்களை பாராட்டாமல் இருக்க முறைகளை அவர்களை வாழ்த்துகிறேன். இவர்களோடு உடனிருந்து இந்த விழா சிறப்பாக நடைபெற செயல்பட்ட நன்றி உரை ஆற்ற இருக்கும் கலைமாமணி டாக்டர் சிவசிதம்பரம் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் கலைமாமணி திருவாரூர் பக்தவத்சலம் அவர்களுக்கும் நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்று என் வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.